ஹாய், உங்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். நான் உங்கள் முத்து சார்பாக முத்து பிரகாஷ் பேசுகிறேன். நான் இன்றைக்கி பேசுகிற டாபிக் பேர் எதை பற்றி பேச போகிறோம் நீங்கள் எல்லோரும் பார்த்துட்ருக்கீங்க. நான் இன்றைக்கி பேசுகிற டாபிக் பேர் வந்து வேறு எதுவும் இல்லைங்க, நம்ம பாமா பாமக தலைவர் ராமதாஸ் அவர்களை பற்றி தான் பேச போகிறோம். ஏன்னா ஒரு அதிர்ச்சியான தருணம். அவர் அப்பாவுக்கும் மகனுக்கும் ஒரு பனிப்போர் போயிட்டு இருக்குன்னு நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். பாமக இவருக்கா அவருக்கான்ட்டு இவர் பக்கம் சில எம்எல்ஏக்கள் அவர் பக்கம் சில எம்எல்ஏக்கள்னு போயிட்டு இருக்கனால பாமக இந்த பிரச்சனை இப்போ போயிட்டு இருக்கிறதுல வந்து பாஜக தலையீடு இருக்குன்றாங்க. ஏன்னா இவர் வந்து பாஜக அதிமுக கூட்டணி போகன்ற யாரு ரா- அன்புமணி ராமதாஸ். ராமதாஸ் என்ன சொல்ல, நம்ம திமுக கூட்டணிக்கு போகிறோம் பெஸ்ட்டு நமக்கு. ஏன்னா எடப்பாடிக்கு வந்து செல்வாக்கு கிடையாது நமக்கு, அந்த அதிமுக பாஜக கூட்டணி போகிறது நமக்கு தோல்வியை தான் கொடுக்கும்னு சொல்றாரு. ஸோ இது போன தேர்தலேருந்து ஒரு உரசல் இருந்துச்சு. போன தேர்தல் அதிமுக கூட்டணி போய் தான் ஒரு எம்பியாவது அவங்க ஜெயிச்சிருக்குன்னு சொல்றாங்க. ஸோ விடி விடாப்பிடியா வந்து இன்கம் டேக்ஸ் ஈடிக்கு பயந்து ராமதாஸ் வந்து போனார். நம்ம பாஜக கூட்டணியில் பத்து சீட்டு வாங்கி படு தோல்வி அடைஞ்சாருன்னு எல்லாம் பார்த்துருப்போம். ஸோ இந்த பிரச்சனை ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு, கட்சி இவருக்கா அவருக்கான்ட்டு ஒரு பக்கம். இப்போ திடீர்னு ஒரு எரியிற நெருப்புல வந்து எண்ணெயை ஊத்துற மாதிரி ஒரு நிகழ்ச்சி. அதாவது ராமதாஸ் அவர்களுக்கு இன்னொரு மனைவியார் அறுபதாம் இன்னொரு மனைவியாரோட அறுபதாம் கல்யாணம் வந்து கொண்டாடி இருக்காங்க. ஸோ அதுதான் வந்து இப்போ எல்லா பேச்சு போனாங்கன்னா, அவர் முதல் மனைவி சரஸ்வதி எல்லா அம்மையார்னு எல்லாத்துக்கும் தெரியும். இப்போ ரெண்டாவது மனைவின்னு ஒருத்தர் வந்து அறுபதாம் கல்யாணம் கொண்டாது சுசீலான்றாங்க. அவங்க வந்து ஒரு நர்ஸாக இருந்தாதாகவும் பிறகு ராமதாஸ் ஐயா அவரோட பழக்கம் ஏற்பட்டு இரண்டாவதாக கல்யாணம் அவர் பண்ணிக்கிட்டதாகவும் பேச்சு வந்துட்டு இருக்குது. அதாவது முன்னாடி வந்து இதை பற்றியான ரூமர் எதுவும் வராது, அவரை பற்றி தனிப்பட்ட வாழ்க்கை ஒரு சுத்தமான ஒரு நல்ல மனிதன் நினைச்சிட்டு இருந்தோம். ஆனால் அவர் இரண்டாவது மனைவி இப்போ அதுவும் அவர் வேற்று சமூகத்தை சார்ந்தவனு ஒரு அரசல் புரசல் பேச்சு இருந்துட்டு இருக்குது. ஸோ இதனால இவங்க வந்து எப்படி மற்றவங்கள நாடக காதல் சொல்லுவாங்க, இவங்க தலைவரே இப்படி பேசுறதுனால இப்போ ராமதாஸ் ஐயா மேல தம மிகப்பெரிய விமர்சனங்கள் வந்துக்கிட்டே தான் இருக்கு. ஸோ பாட்டாளி மக்கள் கட்சியும் இதை எதிர்பார்க்கலை, ஏன்னா இப்படி நடந்த ஒரு நிகழ்வை. ஸோ இது இப்படி போயிட்டு இருக்குதுன்னா ஒரு இது போயிட்டு இருக்குது. ஸோ இந்த பனிப்போர் வந்து அவர் தனிப்பட்ட வாழ்க்கை, அதை நம்ம வந்து பேச முடியாது. தனிப்பட்ட வாழ்க்கையில் ஒருத்தர் ஒரு பொண்டாட்டினா பத்து பொண்டாட்டி கூட ஒருத்தர் அவங்க பர்சனல் வாழ்க்கை. ஆனால் ஒரு பொது வாழ்க்கையில் ஈடுபட்டிருக்கார். ஒரு பொது வாழ்க்கையில் ஈடுபட்ட மனிதர் இப்படி செய்யலாமான்ற அந்த ஒரு கேள்வி தான் இப்போ எல்லா மத்தியிலும் எழுந்துகிட்டு இருக்குது. ஸோ இதை வந்து தமிழக அரசியலில் பாமக ஒன்று என்னென்ன வீழ்ச்சிகளையும் இதையும் பார்க்க போகுதுன்னு தெரியல. இதுக்கு மேலே நான் என் வீடியோ முடிச்சுக்கிறேன். நாளைக்கு இன்னொரு வீடியோ உங்களை சந்திக்கிறேன். உங்களை விடைபெறும் முத்துருப சரவா முத்து பிரகாஷ். பாய் பாய்.